Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நம்ம வந்து பேல்பூரி செய்கிறதுக்கான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப் மிக்சர், ஒரு டீஸ்பூன் சாஸ், அப்புறம் காரா பூந்தி எடுத்திருக்கோம் ஒரு கப், வெள்ளரிக்காய் தேவையான அளவு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பாதி லெமன், ஒரு டீஸ்பூன் சால்ட், ஒரு டீஸ்பூன் கலந்த மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பெப்பர், அப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் தேவையான அளவு, ரெட் சில்லி சாஸ் தேவையான அளவு, அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் பூரி. இப்போ நம்ம வந்து ஒரு பேக்கெட் பூரி பவுலில் கொட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு கப் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு கப் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு கப் மிக்சர், இது வந்து 50 கிராம் நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். காரா பூந்தியும் 50 கிராம் எடுத்திருக்கோம், ஒரு கப். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் பாதி வெள்ளரிக்காய் அரைஞ்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அவிச்ச வேர்க்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு அது கிடைக்கல, அதனால் நாங்கள் ஆட் பண்ணலை. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாஸ் நல்லா நிறைய ஆட் பண்ணோன்னே பூரினா கம்மியாகிடும். இப்போ நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. அரை டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கலந்த மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம next red chilli sauce add பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா க்ரீன் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு டீஸ்பூன் தான். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட இது. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு டீஸ்பூன். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம பேல்பூரி சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஆஃப் லெமன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆஃப் லெமன் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேல்பூரி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.